வரும், ஆனா
சண்டேனா
Be happy.
வாரத்தின் நாட்கள் ஏழு, அதில் ஆறு நாள் கூட கொஞ்சம் அமைதியாக இருந்துடும். ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமைனா மட்டும் அந்த நாக்கு ஏன் இப்படி அலையுதுன்னு தெரியலைங்க. ஐயையோ, சரி இன்றைக்கி பிரியாணி செஞ்சிருவோம் அப்படின்ட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, முதல்ல கடலெண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து பிரியாணிக்கு எப்போவுமே வந்து கடலெண்ணெய் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவேன். ஒரு நூற்றி ஐம்பது அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போது வெங்காயம் ஒரு நானூறு கிராம் வெங்காயம். ஏன்னா நான் முக்கால் கிலோ அரிசி போட போகிறேன், முக்கால் கிலோ கறி போட போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் வெட்டி வச்சுருக்கேன். நானூறு கிராம் போடுறேன். இதை வந்து ஓரளவுக்கு நம்ம நல்லா செவக்க வறுத்தரலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்ச மசாலா போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு கருப்பு ஏலக்காய், அப்புறம் வந்து கல்பாசி, ஜாதி பத்திரின்னு சொல்லக்கூடிய ஜாதிக்காய் மேலே இருக்கக்கூடிய பூ இருக்கு இல்லையா, அது கொஞ்சம், அப்புறம் தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் நான். அது போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு எண்ணெயில் அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையே நம்ம போட்டுடலாம். நல்லா ஒரு கை நிறைய அப்படின்னு பார்த்தா கூட ஒரு ஒரு எழுபத்தஞ்சி கிராம் கிட்ட வரும். ரெண்டும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து. கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அதை போட்டு வதக்க வேண்டியது தான். அதை நல்லா வதக்குனதுமே தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி எண்ணெய் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் புளிப்பு அதிகமாகிடுச்சுனாக்கா அப்புறம் தக்காளி சோறு மாதிரி ஆகிடும், பிரியாணி மாதிரி இருக்காது. கூட கொஞ்சம் கல்லுப்பு போட்டோம்னாக்கா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போது நல்லா ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. கொஞ்சம் மீடியமான ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன், ரொம்ப ஹையில் வச்சோம்னாக்கா அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ தயிர் போடலாம், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது இரநூறு எம்எல்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன். போட்டு வதக்கி நல்லா அதை கொஞ்ச நேரம் சிம்மில் ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம்னாக்கா அது எல்லா மசாலாவோடு நல்லா பிளெண்ட் ஆகி நல்லா ஒரு வேக்காடாகி நல்லா கொத கொதன்னு அப்படி திக்காக ஒரு கிரேவி மாதிரி வந்துடும். இப்போது நம்ம அதில் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்ச கறியை சேர்த்துடலாம். முக்கால் கிலோ கறி. முக்கால் கிலோ கறின்றது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போட்டாச்சு. போட்டு நல்லா பெரட்டி பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு. திருப்பியும் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அது பாட்டுக்கு ஸ்லோவில் அப்படியே, ரொம்ப கம்மி பண்ணிடாதீங்க, மீடியமாக இருக்கட்டும். பாருங்கள், அப்போ தான் அந்த கறியிலேருந்து தண்ணி விட்டு அந்த மசாலாவோட நல்லா வேகும். இப்போ நம்ம அரிசிக்கு ஏற்ற மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி, நம்ம எந்த குண்டானில் நம்ம அளக்குறோமோ அதே குண்டானில் ஒன்றுக்கு ரெண்டு.
பச்சை மிளகா.
ஏன்னா இது பழைய பாஸ்மதி அரிசின்றதால ஒன்றுக்கு ரெண்டு, புது அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை வச்சா போதும். அதே சீரக சம்பா அரிசியாக இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்றரை வச்சாலே போதும்.
இப்போது தண்ணி இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் சோம்புத்தூளும் கொஞ்சம் சீரகத்தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கையோட உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. இப்போவே நம்ம ஏதாவது கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தாலோ இல்லை உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு இருந்ததுனா தான் அரிசி போடும்போது அது கரெக்டாக பேலன்ஸ் ஆகும். எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்குது, வீடே மணக்குது. நம்ம அரிசியை கழுவி அதில் போட்டுடலாம். அரிசி வந்து நான் அடுப்பில் இந்த குண்டானை வைக்கும்போதே தண்ணியில் போட்டேங்க. ஒரு ரெண்டு வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். ஏன்னா நம்ம ரொம்ப கை விட்டு நம்ம அரிசியை வந்து ஊறினதுக்கப்புறம் கழுவக்கூடாது. அதனால் இப்போது போட்டு தட்டை போட்டு மூடியாச்சு. இப்போ நல்லா கொதி வந்து பாருங்கள். அரிசி பிரியாணி அரிசி எப்போவுமே பழைய அரிசி நீங்கள் வாங்குங்க. நம்ம எடுத்து வச்ச எலுமிச்சம்பழத்தை இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். திருப்பியும் நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்குங்க. பாருங்கள், சும்மா தக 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 தகன்னு ஜொலிக்குது பாருங்கள். அந்த அக்கம் பக்கத்து வீடுங்கள்லேருந்து நமக்கு அந்த வாசனை வரும் பார்த்திங்களா? ஒரு வீட்டில் இந்த மீன் குழம்பு வாசனை வரும், ஒரு வீட்டில் இந்த நண்டு இறா வாசனை வரும், ஒரு வீட்டில் மட்டன் குழம்பு வாசனை வரும். அப்போ நம்ம சும்மா இருக்க முடியுமா? போட்டிக்கு நம்மளும் களத்தில் இறங்கிடுவோம்ல. அதுதான் இன்றைக்கி பிரியாணி போட்டு அசத்திடுவோம். இப்போது தண்ணியும் அரிசியும் ஒரு லெவலாக இருக்கும்போதே ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வெயிட்டை வச்சாச்சு. இப்போ இந்த கொட்டாங்குச்சியை நான் வந்து பற்ற வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த பக்கத்தில் பெரிய பர்னரில் ஃபுல் சிம்மில் வச்சு திருப்பி அந்த தம்மை மாற்றி விட்ருவோம். ஏன்னா அந்த பக்கத்து கடாய்க்கு வந்து ஒரு வேலை இருக்குது.
இப்போ நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் லேசாக ஈரம் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கையோட நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் போட்டு நல்லா பார்த்து, இது பழைய அரிசின்றதுனால நான் என்ன கலர்னாலும் அது உடையாது. அதனால் பாருங்கள், நல்லா தைரியமாகவே நான் கிளறிட்டேன். பட் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கிளறுங்க. இப்போ திருப்பி நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் தம்மில் போட்டுருவோம். ஒரு பத்து நிமிஷம் தம் இருந்தால் போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்த ப்ராசஸ்ன்னு பார்த்திங்கன்னா,
இப்போ அது கொட்டாங்குச்சி நெருப்பு ஆனதும் ஒரு சின்ன மேஜிக் பண்ணுவோம். ஆல்மோஸ்ட் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அந்த நெருப்பை கொண்டாந்து இந்த பிரியாணிக்குள்ளே வச்சு அதுக்கு மேலே நேராக கொஞ்சம் அப்படியே சொட்டு சொட்டாக ஒரு ஒரு ஒன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டோம்னா ஒரு புகை கிளம்பும். அப்படி புகை வரும்போது டக்குன்னு ஒரு தட்டை போட்டு மூடி திருப்பி அந்த வெயிட்டை தூக்கி வச்சுருங்க. அப்படி ஒரு ஃப்ளேவர் இருக்குங்க அந்த புகை வாசனை அந்த பிரியாணியில் படும்போது. அது நீங்கள் அந்த பிரியாணி ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த நாக்கில் அந்த ஃபீல் ஆகும். அந்த ஒரு புகை டேஸ்ட், நம்ம அடுப்பில் விறகடுப்பில் செஞ்ச ஒரு ஃபீல் நமக்கு வந்து இப்போ இந்த பிரியாணியை வந்து சாப்பிடும்போது கிடைக்கும். பாருங்கள் எப்படி உதிரு உதிரா சும்மா அட்டகாசமாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே பிரியாணி ஓரளவுக்கு அட்டகாசமாக வந்திருக்குங்க.
அடுத்தது இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்று நம்ம செய்யணுமே, செஞ்சிடலாம். chickenchinthamani எங்கள் ஊர் பக்கம் ரொம்ப ஃபேமஸ். இது ரொம்ப ஈஸி, அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் தான் நம்ம இதில் இன்க்ரீடியன்ட் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு முதல்ல வதக்கிடுவோம். ஏன்னா ஆரம்பத்துலேயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிறதுன்றது இது ஒரு வகையான டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போது வரமிளகா போட்டுடலாம். வரமிளகா முதல்ல எண்ணெயில் போட்டோம்னாக்கா அந்த கலர் சேஞ்ச் ஆகிடும், அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி போடும்போது இதுக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். குடும்பம் வரையில் விதைகளை நீக்கிட்டு போடுங்க. இப்போது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட போகிறேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் தான். ஸோ நூற்றி ஐம்பது சின்ன வெங்காயம். கொஞ்சம் உப்பு போட்டோம்னாக்கா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அப்போது கடாயில் ஒட்டிக்காமல் அழகாக வரும். இதுவும் ஒரு டிப்ஸ் தான். இப்போ மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா சுரண்டி, ஸோ ரொம்ப சுரண்ட வேண்டிய அவசியமே இல்லை பாருங்கள். உப்பு போட்டதுமே ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து வந்துடும். இப்போ மஞ்சள் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஒரு நாலு வதக்கு வதக்குங்க. வதக்கிட்டு கையோட கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த ம காஞ்ச மிளகாவே போதும். இப்போ கொஞ்சம் சோம்பு பவுட்ரு பண்ண சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் சுருக்குன்னு வேணும்னா கொஞ்சம் பியூர் மிளகாத்தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். சும்மாவே இது வந்து ஒரு சாம்பார் சாதம், ஒரு ரசம் வச்சுட்டு ஒரு தயிர் சாதத்துக்கு கூட சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. இது நல்லா பெரட்டுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா கிளறணும். கிளறி சும்மா அப்படி தட்டை போட்டு சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் அந்த கறியிலேருந்து தண்ணி விட்டு அந்த தண்ணியிலே அந்த இது வேகும். அந்த தண்ணி சுண்டுற மாதிரி ஆன உடனே நல்லா நாலா பக்கமும் திருப்பி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போது எல்லா மசாலாலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ஆல்மோஸ்ட் அந்த ஏற்கனவே கறி விட்ட தண்ணியிலே அது வெந்திருக்கும். இப்போது கருவேப்பிலையும் கொஞ்சம் தேங்காய் பத்தை சின்ன சின்னதாக, இது ஃபைனல் டச் இது. இதை போட்டு நீங்கள் நல்லா சுக்காவாக பரட்டிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, நம்ம chickenchinthamani அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. சரி, என்னோடய சமையலை பார்த்துட்டிங்க. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு.